ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறு.
நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது பொன்னைய சிவசக்தி பாலன் குடிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். 48 அடி உயர வேலுடன் அமைக்கப்பட்ட இந்த குடிலில் ஒரு அற்புத நிகழ்வுகள்.
பொன்னைய சிவசக்தி பாலனின் குடிலில் நடந்த ஒரு அதிசயம். இங்கு நந்தீஸ்வரர் இயற்கையாகவே தோன்றியுள்ளார். நாங்கள் இப்பொழுதுதான் அதை கண்டோம்.
நந்தீஸ்வரர் முக அமைப்பில் வலது கொம்பு நீண்டிருக்கிறது. வலது காது, வலது கண், வாய் மற்றும் இடது கண், இடது கொம்பு, இடது காது அனைத்து அமைப்புடன் நந்தீஸ்வரர் தரிசனம் இந்த மரத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. சக்தி வாய்ந்த வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தின் அருளால் மட்டுமே இங்கு பொன்னைய சிவசக்தி பாலன் குடில் அமைக்கப்பெற்றது. இப்படி ஒரு அமைப்பு இந்த இடத்தில் கிடைத்ததற்கு, இப்படி ஒரு அமைப்பு எல்லாம் வல்ல வள்ளல் வடபழனி அப்பன் முருகன் அருளால் இந்த குடிலை அமைக்கப்பெற்றோம். முருக பக்தர் கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் சிஷ்யனாக விளங்கிய ஓம் முருகா தண்டபாணி அவர் அருள்வாக்கினால் நாங்கள் சிறுவாபுரி சென்று சிறுவாபுரி வேலனை வணங்கி இக்குடிலை அமைக்க உத்தரவு பெற்றோம். அவர் உத்தரவின் பேரில் இந்த குடில் அமைக்கப்பெற்றது. ஆனால் என்ன ஒரு அதிசயம் என்றால், இந்த இடத்தில் இந்த வேப்ப மரம் மட்டும்தான் இருந்த இடம். இந்த மரத்தை பூஜை செய்து நாங்கள் குடிலை ஆரம்பித்தோம். மிக அற்புதமாக அப்பன் முருகன் அமைத்து கொண்டார். ஆனால் இக்குடில் அமைக்கும்போது ஒவ்வொரு இடத்திலும் சிவலிங்க ரூபமாக சிமெண்ட் வேலை செய்யும்போது காட்சி கொடுக்கும். ஆனால் அதனுடைய அற்புத நிகழ்வுகள் அப்பன் முருகனும் ஐயன் சிவனும் இந்த இடத்தில் அருள் பாலிக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. இது பூஜை அறையில் பொன்னைய சிவசக்தி பாலனின் பூஜை அறை. அவருடைய சேவற்கொடியாக விளங்கும் சேவல் உணவு உண்ணும் காட்சி எங்கிருந்து வருகிறது என்று எங்களுக்கே தெரியாது. அதுவாக வரும். உணவு கேட்டு குரல் கொடுக்கும். நாங்கள் உணவு அளிப்போம். உன்றுவிட்டு சென்றுவிடும். இப்படிதான் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர் அருளால் எங்களுக்கு முருகனே நானே வந்து பிறப்பேன் என்று அவரே உத்தரவின் பேரில் பிறந்த கந்தகிரிவாசன் எனும் பாலகன் உணவளித்து கொண்டிருக்கிறார். எல்லா நிகழ்வுகளும் எதிர்பார்க்காமல் மிக சிறப்பாக எங்களுக்கு நடைபெறுகின்றது இந்த பொன்னைய சிவசக்தி பாலன் குடிலில். எல்லாம் வல்ல கருணைக்கடல் அப்பன் முருகன் அருளால் எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் மிகவும் சிறப்பாக எங்களை வைத்துள்ளார். அப்பன் முருகன் இருக்கையில் நாங்கள் எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதை மக்கள் நலன் கருதி அப்பன் முருகனின் புகழை பரப்பவே இப்படி ஒரு பதிவினை அனைவருக்கும் பகிர்கின்றேன். நான் உணர்ச்சி பெருக்கில் இப்பதிவினை பகிர்கின்றேன். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.